வணக்கம் சார்.
வணக்கம்
சார். யமனை மகான் ஸ்ரீ அரவிந்தர் எப்படியெல்லாம் அழைத்தார் அப்படின்றத பற்றியும் இன்னைக்கு எங்களுக்கு சொல்லுங்க சார். அதே போல யமன் நம்ம சாவித்திரியை எப்படியெல்லாம் அழைத்தார் அப்படின்றத பற்றி இன்னைக்கு சொல்லுங்க சார்.
நம்முடைய மகான் ஸ்ரீ அரவிந்தர் யமனை, காலதேவனை எப்படியெல்லாம் பெயர் வைத்து அழைத்தார் என்பதை சாவித்திரியில் பார்க்கும்போது அவருக்கு யமன் மீது ஒரு அளவு கடந்த மரியாதை இருப்பதை உணர முடிகிறது. காலதேவன் மரணத்தை நம் வாழ்வில் நடத்தவில்லை என்றால் அந்த வாழ்வு உயர்ந்ததாக இருக்காது. வாழ்வு உயர்ந்ததாக இருக்க வேண்டுமானால், காதல் புனிதமானதாக இருக்க வேண்டுமானால், இந்த உலகம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பரிணாம வளர்ச்சியை நோக்கி போக வேண்டுமானால் மரணத்தின் அவசியத்தை உணர்ந்து மரண தேவனை, காலதேவனை அவர் மிக உயர்வான பேரிட்டு அழைத்து பெருமையாக மகுடம் சூட்டி புகழ்கிறார். அப்போ மரணத்தை பற்றித்தான் அவர் சொல்ல விரும்பி தன் யோகத்திலே சாவித்திரி எழுதினார். நீங்கள் கேட்ட கேள்வியில் யமனை பற்றிய அவருடைய பெருமையான அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு எந்த வார்த்தையால் அவர் அழைத்தார்னு கேள்வி. சம்பர் ஷேடோங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அப்படின்னா மை இருட்டு நிழல் அப்படின்னு அர்த்தம். நிழல், மையிருட்டு நிழல். இருள்னா யமனை குறிக்கும். சோகம், கவலை, துக்கம், நஷ்டம், நோய், அவமானம் இவை எல்லாமும் யமனை தான் குறிக்கும். பெயின் அது யமனை குறிக்கிறது தான். இப்போ டெத்து தான் யமன் அப்படிங்கிற வார்த்தையை குறிக்கும்போது பகவான் சொல்கிற வார்த்தை க்ளூமிங் ஷேடோ அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதாவது கும்மிருட்டு நிழல். நிழல் கும்மிருட்டு, இருட்டு ஓகே, அது என்ன கும்மிருட்டு? அடர்ந்த அதிக ஆழமான அப்படிப்பட்ட இருட்டை யமனாக குறிப்பிடுகிறார். யமன் வந்தான் என்று சொல்வதை விட க்ளூமிங் ஷேடோ வந்திருக்கு, இதோ பார் க்ளூமிங் ஷேடோன்னு காமிக்கிறார். இப்போ இதெல்லாம் யமனுடைய வருகையாக நினச்சி சொல்கிறார். டெத்து காடு வந்தாச்சுப்பா, புரியல உங்களுக்கு? டெத்து காடு. யமனை இறைவனாக சித்தரித்தவர் அரவிந்தர். யம தர்மன், தர்மன்கிற பெயரை சூட்டிய சமூகம் இந்திய சமூகம். மரண தேவன், அந்த மரணக்காரனுக்கு இவ்வளவு உயர்வு மரியாதையை ஏன் கொடுக்குறாருன்னா, அவனுடைய வருகை நம் வாழ்வில் வந்தால்தான் அதற்கு ஒரு தகுதி ஏற்படுதுங்கிறார். மரணமில்லா பெருவாழ்வு என்பது யோகத்தினுடைய வெற்றி. மரணம் இல்லாத வாழ்வு. இப்போது ராமலிங்க சுவாமிகள் இறந்துட்டார், ஆனால் அதுக்கு பேர் மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்கிறோம். இறந்தும் இருக்கிறார்ல பேரும் புகழோட, அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. நாம் என்ன நினைக்கிறோன்னா மரணமே இல்லாமல் நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இயேசு இறந்துட்டாரான்னா இல்லை, அதுதான் மரணமில்லா பெருவாழ்வு. இருக்காரே, இப்போ இன்னமும் இருக்காரே இயேசு, ஆஞ்சநேயர், அவருக்கு மரணமே இல்லையே, அதுக்கு தான் மரணமில்லா பெருவாழ்வுன்னு பேர். மரணத்தை வென்றவர்கள். அப்போ மரணமில்லாத பெருவாழ்வுக்கு அரவிந்தர் வழிகோலுவது, நம் வாழ்க்கை இறந்த பிறகு இருந்து எந்த பெயரோ அதே பெயரோடு வாழ்வது தான் மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்னு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். யூனிவர்சல் காடுன்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் ஒரு கடவுள், மரணக்கடவுள், பிரபஞ்ச கடவுளுங்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாருக்கும் வாழ்வில் வந்து போகிற கடவுள் பிரபஞ்ச கடவுள், யூனிவர்சல் காடுன்னு சொல்கிறார். அடுத்து சாவித்திரியே மரணதேவன் எப்படி கூப்பிடுறார் அப்படி பார்ப்போம். Traveller in the chariot of sun. சேரியட்னா குதிரை வண்டி, பார்த்துருக்கீங்களா? சேரியட், சூரிய ரத பயணின்னு யமதர்மன் சாவித்திரியை பார்த்து சொல்கிறார். ஏ சாவித்திரின்னு மட்டும் சொல்லலை, சூரிய ரத பயணியே, traveller in the chariot of sun அப்படின்னு பேசும்போது சொல்கிறார். ஹை பிரஸ்டஸ் அப்படிங்கிறார். பூரணத்துவத்தின் தூய்மையே. ஏ சாவித்திரின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஹை பிரஸ்டஸ் அப்படின்னு ஏன் சொல்கிறாரு? பூரணத்துவத்தினுடைய தூய்மை நீ. இன்டீல் அண்ட் எக்ஸ்டர்னல் லவ்ங்கிறார். நிறை காதல். உன்னுடைய காதல் வந்துமா ஒரு பூரணத்துவமான காதல், நிலை காதல், எப்போதும் இருக்கிறது. யமனுக்கு இப்படிலாம் தோணுதுங்கிறார் அரவிந்தர். யமன் சொன்னானே இல்லையோ, பகவான் யமன் சொன்னதாக அவர் சொல்லுகிறார். Shrine in the earth's house, உடலின் உள்ளொளியே. இந்த உடம்பு இருக்கு, அதுக்குள்ள இருக்கிறது உள்ளொளி, உடலின் உள்ளொளியே அப்படின்னு பெருமையாக சொல்லி மகிழ்றார். டிஃபைன் பர்சன், ஆன்ம ஒளி நீ சாவித்திரியே, நீ வந்து ஆன்ம ஒளி, உமன் ஆஃப் டிஃபைன் நீ. காதலை கடவுளாக்கும் பெண், காதலையே கடவுளாக்குற நீ, ஒரு புனிதமாக மதிப்புமிக்கதாக மாத்துற. அதனால் காதலை கடவுளாக்கும் பெண் நீ. கோல்டன் பிரிட்ஜ், சாவித்திரியை கோல்டன் பிரிட்ஜுங்கிறார். காதலை இணைக்கிற ஒரு தங்க பாலமாக இருக்கிறேங்கிறார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தி புகழ்ந்து பேசுறது. அடுத்து ஹோலி ஃபேன்சி is shrine, அதாவது ஆக்கர்ஷணம் பொருந்திய காதல். அது என்ன ஆக்கர்ஷணம்? மகிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த காதல். சாவித்திரியோட இந்த வார்த்தையெல்லாம் கம்பேர் பண்ணால் அது சாவித்திரி தான் குறிக்கும்னு அரவிந்தர் யமன் பேரில் சொல்லி சந்தோஷப்படுறார். இன்னும் ஏராளமாக சொல்லியிருக்கார். சாவித்திரி முழுக்க அவர் பயன்படுத்திய வார்த்தைகளெல்லாம் போற்றி பெருமையோடு புகழ்ந்து மதிக்கக்கூடிய அழகான சொற்களை பயன்படுத்தி நமக்கெல்லாம் அரவிந்த அமுதத்தை அவ்வளவு அழகாக ஊட்டியிருக்கார். படித்தால் மட்டுமே அதை உணர முடியும். மீண்டும் மீண்டும் படித்தால் மட்டுமே அதை அனுபவிக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் படித்தால் மட்டுமே சாவித்திரியோடு இணைந்து அவளோடு உரையாடி அவளுடைய பேரின்பத்தை நாம் போதும் போதும் என்ற அளவிற்கு ருசித்து பார்க்க முடியும்.
மகான் ஸ்ரீ அரவிந்தர் மாதிரி ஒரு யமனை ரசிச்சவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க சார். நீங்க சொன்னதை கேட்கும்போது அவர் சொன்ன அந்த ஆங்கில வரியிலிருந்து எங்களுக்கு அருமையா அதை தமிழாக்கம் பண்ணி சொன்னீங்க பாருங்க சார். அப்பதான் புரியுது பகவான் எந்த அளவுக்கு ஆழமா யமனை நேசிச்சுருக்கிறாரு, அவரை பத்தி எவ்வளவு பெருமையா பேசியிருக்கிறாரு அந்த சாவித்திரியில அப்படின்னு நீங்க அந்த தமிழாக்கத்துல சொல்லும் போது தான் எங்களுக்கு அருமையா புரியுதுங்க சார். கும்மிருட்டு அப்படின்ற ஒரு வார்த்தையை தமிழ்ல எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க. இதுக்கு அர்த்தம் இதுதான் அப்படின்னு நீங்க சொல்லும் போது தான் தெரியுது அது எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு. அதே போல எல்லாருக்குமே மரணம் இல்லாத பெருவாழ்வு, யார் யாரெல்லாம் வாழ்றாங்க அப்படின்றத எங்களுக்கு வரிசைப்படுத்தி சொன்னீங்க. அதாவது இல்லாம இருக்கும்போது இருந்த பெயருடன் வாழ்வது, இறந்த பிறகும் அவங்க இருந்த பெயர்லயே இன்னைக்கும் வாழ்றாங்க அப்படின்னா அவங்க எல்லாரையும் வரிசைப்படுத்தி சொன்ன விதம் ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க சார். அதே போல நம்ம யமன் வந்து சாவித்திரியை எப்படியெல்லாம் அந்த தேவியை அழைத்தார் அப்படின்றதுக்கு அருமையான ஒரு வரியை பயன்படுத்தி பகவான் எழுதியிருக்கிறாரு. அதை நீங்க எங்களுக்கு சொல்லும் போது கேட்கவே ரொம்ப இனிமையா இருக்குங்க சார். அந்த காதலை கடவுளாக்கும் பெண் அப்படின்ற அந்த ஒரு வரி என்னை ரொம்ப மனசை தொட்டுச்சுங்க சார். ரொம்ப அருமையா இருந்தது. யமன் வந்து சாவித்திரிக்கு வச்ச பேரும் இதை கேட்டு தெரிஞ்சுக்கின எங்களுக்கு ரொம்ப ஒரு பாக்கியம் தாங்க சார். இதை எங்களுக்கு எடுத்து சொன்ன உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். அதே போல கடந்த வாரம் வந்து பாமாலையினுடைய தொடர்ச்சியை இந்த வாரம் சொல்றேன், நீங்க அதை பத்தி சொல்லுங்க சார்.
நாரதன் உரைத்த நாவினையை நமனுடன் உரையாடி, அதாவது யமனுடன் உரையாடி மாற்றியதை நாதன் அரவிந்தன் சொன்னது போல நாங்கள் வாழ அருளம்மா. நான் தான் என்று உரைத்தவளே, நானுள் பிரபஞ்சம் படைத்தவளே, கேளம்மா எங்கள் கதிதனையே, மாற்றம்மா விதியினையே. ஓடுகின்ற பொழுதெல்லாம் உன் நாமம் உரைத்திட அருள்வாய் சாவித்திரியே. ஓடும் பொன்னும் ஒன்னென்று உணர்த்திடுவாய் எங்கள் மாதரசியே. உள்ள கோவிலில் உள்ளமர்ந்து உள்ஒளி வீசும் சாவித்திரியே, உருவட வழி ஒன்று சொல்லம்மா. உருவே உணர்வே உலகே எனக்கு உருபட வழி ஒன்று சொல்லம்மா. உருவே உணர்வே உலகே எனக்கு சரணம் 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 அம்மா. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று இல்லறத்தை நல்லறமாக ஆக்கிக் கொண்டு இதயத்தில் நீங்கா இடம்பெற்ற எங்கள் இயற்கையே இனிமையே சரணம் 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 அம்மா. இந்த பிறப்பிலேயே உன்னை காண இன்றே தவத்தை நாம் தொடர வந்தே இப்பொழுது அருளம்மா. வாழ்வு மிகவும் சிறியதம்மா, அறிவின் ஜாலம் ஓயவில்லை, மனதின் மோகம் அழியவில்லை, மலர்ந்த வாழ்வும் செழிக்கவில்லை. மானுடம் சிறக்க வழி சொல்லம்மா. அரவிந்தர் தந்த அறிவும் Annai தந்த மனமும் இருக்குதம்மா. உன் இதயத்தை இங்கே தாருமம்மா. இன்னல்களெல்லாம் தீர்ந்துடுமே, இனியது எல்லாம் பிறந்திடுமே, இனியது எல்லாம் பிறந்திடுமே. இந்த வரிகளை நாம் ஒரு இயல்பாக, ஒரு இனிமையாக, சாவித்திரியோடு ஒரு காதல் நயத்தோடு நாம் மனமுருகி அழைத்தால் நாம் அவளோடு இணைந்து கரைந்து ஒளியோடு ஒளியாக மாறி நம் இருள் மறைவதற்கு அற்புதமான வாய்ப்பு. கேட்டு மகிழ்க, இல்லையேல் கேட்டு பெறுக. எப்பொழுது கேட்டாலும் அனுப்பி தந்திட நாங்கள் ரெடி.
எங்களுக்குள்ளார இருக்கிற அந்த உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பாமாலை எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க சார். இதெல்லாம் நீங்க சொல்லும் போது தான் தெரியுது எந்த மாதிரிலாம் சாவித்திரியை நாங்க அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிலாம் சொன்னா அவ ரொம்ப ஆனந்தப்படுவா, உடனே எங்க வாழ்வு சிறக்க வழியும் சொல்லுவா அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நீங்க கண்டிப்பா அதை மொத்தமாவே டைப் பண்ணி அது எங்களுக்கு பிரசாதமா கொடுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமூர் பத்தி சொல்லுங்க சார்.
மச்சேந்திரநாதர்னு ஒரு சன்னியாசி, அவருக்கு நாராயணா என்கிற வார்த்தை தான் வேதம், மந்திரம். அந்த ஒரு வார்த்தை சொல்லி தன் வாழ்க்கையை அவர் நடத்திக்கிட்டு போகிறார். ஒரு நாள் ஒரு வீட்டு முன்னாடி நின்றுண்டு நாராயணா அப்படின்னு சொல்கிறார். அந்த பசியை போக்குறதுக்காக அவர் சொல்கிற வார்த்தை. ஆக்சுவலாக இவருடைய பிறப்பை பற்றி சொல்லணும்னா, சிவன் திருமாலினுடைய தாரக மந்திரத்தை பார்வதிக்கு உபதேசம் செய்யும்போது ஒரு மீன் குஞ்சு அதை கேட்டிருக்கு. அந்த மீன் குஞ்சு தான் மனிதனாக பிறந்தது, அதுதான் மச்சேந்திரநாதர்னு சொல்கிறது உண்டு. ஒரு வணிகர் வீட்டில் நின்று நாராயணான்னு சொல்லும் பொழுது அந்த அம்மா வணிகருடைய மனைவி கையில் சாப்பாடோடு வராங்க. அவருக்கு கொடுக்கணும்னு நினைக்கும்போது அவரை பார்த்த உடனே ரொம்ப மெய் சிலுத்து போய் அவர் மேலே ஒரு பக்தி வந்துடுது. அவள் என்ன கேட்குறான்னா, எனக்கு எல்லாமே இருக்குது சுவாமி, குழந்தை மட்டும் எனக்கு இல்லை, அந்த பாக்கியம் எனக்கு நீங்கள் அருள முடியாதான்னு கேட்குறா. மச்சேந்திரநாதர் உடனடியாக இறைவனுடைய நாராயணனுடைய திருநாமத்தை சொல்லி அவள் கையில் கொஞ்சம் விபூதி எடுத்து கொடுக்குறார். அப்படி விபூதி கொடுத்தா என்ன அர்த்தம்? எடுத்து வாயில் போட்டுக்கணும். சாப்பிட்டோம்னா அது பிரசாதம். குழந்தை பாக்கியங்கிறது அதன் மூலமாக கிடைக்கும். அதுதான் கிரேஸ், அதுதான் அருள் கொடுக்குற முறை. அவர் போன உடனே இந்த திருநீரை வாயில் போட்டுக்காம பக்கத்து வீட்டுக்காரிக்கிட்ட ஒரு டிஸ்கஸ் பண்ணான். இந்த மாதிரி விபூதி கொடுத்துருக்கிறாரு, வாயில் போட்டுக்கலாமா வேணாமா? அட பைத்தியம், இதெல்லாம் வாயில் போடக்கூடாது, அவர் கொடுத்தாரு ரைட்டு, அதை கொண்டு போய் குப்பையில் கொட்டிடு அப்படின்னு அந்த அம்மா அட்வைஸ் பண்ணுச்சு. அதே மாதிரி அந்த அம்மா அவங்க வீட்டுக்கிட்ட இருக்கிற குப்பையில் ஒரு இடத்துல தோண்டி அதில் கொட்டிட்டு நாட்கள் ஓடுகிறது. 12 ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு. அதற்கு பிறகு அதே வழியாக மச்சேந்திரநாதர் வரார். அந்த வணிகர் வீட்டில் நாராயணா அப்படின்னு சொல்லி நிற்கிறார். இந்த அம்மா சாப்பாடு கொண்டுட்டு வெளியே வரும்போது இவரை பார்த்தோன்னே எப்படி இருக்கும், ஒரு அதிர்ச்சி. கண்டிப்பாக குழந்தை பிறந்ததா, என்ன குழந்தை, எங்கே இருக்குன்னு கேட்பார்ல, அந்த பயம். அவரும் வந்த உடனே என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு விஷயமா உன்னுடைய கோரிக்கை நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்குறாரு. அவ பயத்தில் எல்லா உண்மையும் உளறிட்டா. இந்த நேரத்தில் அவருக்கு கோபம் வரணுமா இல்லையா? ஒன்றும் இல்லை. மச்சேந்திரநாதருக்கு வணிகர் மனைவின் மீது ஒரு பேரன்பு, அறியாமல் செய்தவை தானே, அதுக்காக கோவப்பட முடியுமா, இல்லை சாபம் விட முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரிம்மா பரவாயில்லை, எங்கே கொட்டினேன் அப்படின்னு கேட்டு அந்த குப்பையில் தான் கொட்டினேன்னு இடத்த காமிக்கிறான். அந்த இடத்துல மச்சேந்திரநாதர் நின்றுண்டு ஹம் சோகம் அப்படின்னு குரல் கொடுக்குறார். ஹம் சோகம் அப்படின்னு குரலை கொடுத்த உடனே இதோ வருகிறேன் குருநாதா அப்படின்னு உள்ளேருந்து எழுந்திரிச்சு ஒரு 12 வயது பாலகன் மேலே வந்து நிற்கிறான். அந்த விபூதி போட்ட அன்னைக்கே அங்கே ஒரு குழந்தை சிருஷ்டி ஆயிடுச்சு. குப்பைக்குள்ளே 12 வருஷம் வளர்ந்து இன்னைக்கு மேலே வந்து நிற்கிது. வணிகரோட மனைவி அதிர்ச்சி. இவர் வெளியே வந்த பாலகனை கூப்பிட்டு உன்னை நான் சீடராக ஏற்றுக்கிறேன்னு சொல்லி உனக்கு இன்னிலிருந்து பெயர் கோரக்கர்னு நான் பெயர் சூட்டி அழைக்கிறேன்னு மகிழ்ந்தார். கொடுத்த வரத்தை அதிர்ஷ்டத்தை குப்பையில் கொட்டினாலும் அந்த இடத்திலே அந்த குழந்தையை மீட்டு தனக்கு சீடராக கோரக்கர் என்ற பெயரில் சிஷ்யனாக அழைத்து கொண்டு போகும் பொழுது, சுவாமி இந்த தவறு செய்து விட்டேனே, எனக்கு மீண்டும் ஒரு குழந்தை கிடைக்காதா என்று கேட்கும் பொழுது மீண்டும் ஒரு குழந்தை பாக்கியத்தை மச்சேந்திரநாதர் அருள்கிறார். இன்னொரு குழந்தை உனக்கு பிறக்கும் அம்மான்னு வாழ்த்துறார். இதுபோல் நடந்தவங்களுக்கு மறுபடியும் கருணை காட்டுவாங்களா? ஆனால் மச்சேந்திரநாதருடைய பேரன்பு இருக்குல்ல, தவறு செய்யலாம், ஆனால் அதை உணர்ந்து விட்டால் மீண்டும் அந்த பிராப்தத்தை கொடுத்து மகிழ்வதுதானே சன்னியாசியினுடைய பெருமை, அதுதானே ஆன்மீகத்துக்கு அழகுன்னு தன் பேரன்பை நிரூபித்தார். அதனால் எந்த ஒரு பேரன்பிலும் நாம் சோதனை செய்யாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் இறைநிறை காதல், பேரன்பு கொண்ட காதல், யுடானிமைஸ்டு காதலும் தான்.
இந்த வாரம் பேரமூர்ல சார் மச்சேந்திரநாதர் மாதிரி ஒரு ஆன்மீகத்துல சிறந்தவரை பார்க்க முடியாது சார். ஏன்னா ஒரு பக்தர் தன்கிட்ட வேண்டது போல அவர் கொடுத்து அதை அவங்க செதறி விட்டாலும் மீண்டும் அவங்களுக்கு இன்னொரு முறை ஒரு வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆன்மீகத்துல இவர் ஒரு மிகப்பெரிய சிறந்தவரா காட்டுறாரு சார். யாரா இருந்தாலும், அது கேட்கறவங்களா இருந்தாலும் சரி, கொடுப்பவர்களா இருந்தாலும் சரி, அந்த கருணையும் அன்பும் கலந்து இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பேராமூர் உருவாக முடியும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம், இதே பேராமூர்ல கோரக்கநாதர் எப்படி அவதரித்தார் அப்படின்றதையும் இன்னைக்கு எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். இப்போ வந்து நம்ம சாவித்திரி கோவிலுக்கு வந்து இப்ப நிறைய மக்கள் வந்து வந்துட்டே இருக்கிறாங்க.
அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமா தன்னுடைய பிரச்சனை எல்லாமே தீரணும் அப்படின்றது தான். கண்டிப்பா அவங்களுக்கு தீந்துரும். அந்த நம்பிக்கையை நம்ம எந்த அளவுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
சாவித்திரி கோயிலுக்கு வரக்கூடிய மக்கள் பெரும்பாலும் கிராமம், படிப்பு இல்லை, ஏழ்மை, விவரம் கம்மி. அவர்களுடைய அணுகுமுறை கோயில் வந்த மறுநாளே அத்தனை பிரச்சனையும் தீர்ந்துவிட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏனென்றால் நிலைமை அப்படி இருக்கிறது. அவர்கள் பிரச்சனை எப்படியாவது தீர்ந்துவிட வேண்டும் என்று போகாத இடமில்லை. நம்மிடம் சொல்லுகிறார்கள், நாம் ஒரு நாள் குறித்து அந்த நாள் வரும்பொழுது நேரில் வாருங்கள் என்று சொல்லுகிறோம். ஃபோனிலே சொல்லுங்கள் என்கிறார்கள். ஃபோனில் சொல்ல முடியாது. நேரில் வந்தாலும் கேட்டு அதன்படி நடந்தால்தான் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். அதாவது வெறுமனே பல ஆண்டுகள் கோயில் சுற்றுவதிலேயே காலத்தை ஓட்டி கஷ்டம் தீராத மக்களுக்கு சாவித்திரி கோயில் தான் தீர்வு. எந்த வகையில்? விவரமாக சொல்கிறோம், ஞானத்தை கொடுக்குறோம், உண்மையை புரிய வைக்கிறோம், குறிப்பாக தன்னை உணர வைக்கிறோம், தன் குறையை ஒத்துக்க வைக்கிறோம். இதெல்லாம் ஆன்மீக உண்மையான அணுகுமுறை. ஒரு பொய் கலப்பு இல்லாமல், ஒரு இடத்திலும் ஏமாற்று இல்லாமல், ஒரு இடத்திலும் நயவஞ்சகம் இல்லாமல், நேர்மையான பக்தியின் மூலம், உண்மையான சேவை மூலம் உரிய ஞானத்தை உலகத்துக்கு சொல்வதுன்ற சாவித்திரி கோயிலில் நாம் என்ன சொல்லித்தரோம்? முதல்ல நீங்கள் வந்தீங்கன்னா சாவித்திரியை சுற்றி வணங்கி உட்காந்து நீங்கள் முதல்ல மௌனமாக கொஞ்சம் ரிலாக்ஸாக அமைதியாக இருக்கணும். உங்களுக்குள்ளே ஒரு மௌனம் வந்து குடிகொண்டு சில மணி நேரம் நீங்கள் அதில் திளைக்கணும். உங்கள் பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அவளுடைய உணர்வுகளை நீங்கள் கரைஞ்சி அமைதியாக இருக்கணும். அந்த அமைதியாக இருக்கும்போது தன்னுடைய தவறுகளை தான் செய்ததையெல்லாம் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணணும். நமக்கு நடந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் நாம் எப்படி வர வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத முதல்ல நல்லா புரிஞ்சு உணர்ந்து மன்னிப்பு கேட்கணும். சாவித்திரி கிட்ட நாம் என்ன கேட்கணும்? மன்னிப்பு கேட்கணும். நான் அறியாமல், விவரமில்லாமல், தெளிவில்லாமல் வீம்புக்கு வம்புக்கு இந்த பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டேன். நான் கொஞ்சம் விவரமாக இருந்திருந்தால், தெளிவாக இருந்திருந்தால் இந்த தவறு நடந்திருக்காது. இது என்னுடைய தவறு தான்னு நீங்கள் முதல்ல ஒத்துக்கணும். அதுவும் குறிப்பாக கடன் பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், வேலை இல்லை அதனால் வருமானம் இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், வியாதி என்கிற விஷயம் பல வருஷங்களாக 20-30 வருடங்களாக நான் வெளியே போகல, நிற்கவே இல்லை, நடக்கவே இல்லை, படுத்த படுக்க, என்னால் குடும்பத்தில் பல பேருக்கு கஷ்டம். இப்போ இந்த உடல் ரீதியான பாதிப்பு தான் பெரும்பாலான மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இது எல்லாமே வந்து கடவுள் கொடுத்ததில்லை, யாரோ கொடுத்ததில்லை. எனக்கு யாரோ சூன்யம் வச்சுட்டேன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை இல்லை. அந்த உடம்பை கெடுத்தது அவங்களே, நாமே கெடுத்தங்கிறத முதல்ல புரியணும். சரி, கெடுத்தாச்சு உடம்பை. கெடுத்த உடம்பை கெடுத்ததை பற்றியே சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் கெட்டு போயிடும். இருக்கிற பிரச்சனையை பேசுவதால் இன்னும் அதிகமாகவும் சொல்லியிருக்கோம். அதை பேசாமல் மறந்தீங்கன்னா குறையும் சொல்கிறோம். ஒரு பிரச்சனை என்றால் முதல்ல செய்ய வேண்டியது இது எப்படி வந்தது, சரி இதை எப்படி தவிர்த்திருக்கலாம், ரைட்டு, இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு இப்போ நாம் என்ன செய்யணுங்கிறதா விஷயம். நாம் என்ன செய்யணும்? ஆனால் உடனே ஜாதகம், உடனே ஒரு கோயில், உடனே ஒரு பரிகாரம். இந்த உலகத்தில் பரிகாரத்தினால எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்க முடியாது. இந்த உண்மையை புரிஞ்சிக்காமல் மீண்டும் மக்கள் கஷ்டப்பட்டு சாவித்திரி கோயிலுக்கு வரும்போது நாம் என்ன சொல்கிறோம்? தவற உணர்ந்துருங்க, விஷயம் முடிஞ்சது, இனிமேல் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான், இதை செய்யுங்க. ஒரு வாரம் 10 நாள் ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு நிலைமை சீரடைஞ்சு கம்ப்ளீட்டாக அதிலிருந்து வெளியே வந்து நல்லாயிடுவீங்கன்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அந்த பொறுமையும் நிதானமும் இருந்து ஃபாலோ பண்ணால் நிச்சயம் ரிசல்ட் உண்டு. இப்போ தன்னை உணருதலுங்கிற நம்ம விஷயத்த மெயினாக கையில் எடுக்கிறோம். என்ன தன்னை உணருதல்? உடம்பை கெடுத்தாச்சு, இப்போ உடம்பை நம்ம மெல்ல மெல்ல வெளியே கொண்டு வந்து உடம்பை சீர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கிற எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி பண்ணிக்க முடியும். அது ஈஸி. அப்போ உடம்பு வந்து கண்டமாகி போச்சு, செயல்பாடு இல்லாமல் பல வலி துன்பத்தில் அவதிப்பட்டுன்னு இருக்கிறோம். அப்போ பேசிக்காக என்ன பண்ணலாம்? முதல்ல காலையில் கொஞ்சம் நல்லெண்ணெயை வாயில் ஊற்றி 5 நிமிஷத்துக்கு கொப்பளிச்சுட்டு துப்பிடுங்க. அதில் பாதி வியாதி போயிடும். மலக்குடலை சுத்தம் பண்ணுங்க. எனிமா கப்பு மூலயமா அந்த மலக்குடலை க்ளீன் பண்ணுங்க. குளியல் போட்ட பிறகு உடனே சாப்பிட்றாதீங்க. பசிச்சா சாப்பிடுங்க, இல்லைன்னா வேண்டாம். சாப்பிடும்போது தண்ணியை குடிக்காதீங்க. டைஜஷனில் தான் நமக்கு வாழ்க்கையில் ப்ராப்ளம். அது ப்ராப்பராக இல்லைன்னா டயத்துக்கு டயத்துக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா, உள்ள ஃபுட்டு கொட்டிக்கிட்டே இருந்தோம்னா, அதனால் இந்த உடம்பு எவ்வளவு பாடுபட்டு கஷ்டப்பட்டு அது பல வியாதிகளை பெருக்கிடுது அப்படிங்கிற விவரம் நமக்கு புரியணும். இப்போது 9 மணிக்குள்ளே நீங்கள் படுக்கைக்கு போயிட்டீங்கன்னா தூக்கம் வருதோ இல்லையோ, நீங்கள் தூக்கத்துக்கு ரெடியாகி தூக்கத்தை வரவழைச்சி தூங்கி தான் ஆகணும். அந்த தூக்கம் பாதி வியாதியை சரி பண்ணிடும். நீங்கள் தூங்காமல் இருக்கிறதுனால வர்ற கேடுகளுக்கு நீங்கள் அனுபவிக்கிற கொடுமைக்கு எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு நம்ம ஒத்துக்கணும், புரியணும். மருந்தை தொடக்கூடாதுங்கிறோம். பட் எதுக்கு எடுத்தாலும் மருந்தாக மாற்றி இன்றைக்கி 3 வேளையும் கொத்து கொத்தாக மருந்து சாப்பிட்டு உடம்பை நம்ம கெடுத்துன்னு இருக்கோம். உடம்புக்கு வலி இல்லைன்னா அந்த மாத்திரை நம்மளுக்கு குணமாக்கிடுதுன்னு நினைக்கிறோம்.
இல்லை. வலி போக்கியாக நிறைய மருந்துகள் நம்ம மார்க்கெட்டில் நம்மளை வச்சு பெரிய வியாபாரம் நடக்குது. உடம்பை நீங்கள் சரி பண்ணணும்னா எனிமா கொடுக்கணும், பசிச்சாதான் சாப்பிட்ணும், சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு 10 விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும் பொழுது இந்த உடம்புக்குள்ளே சில மாற்றங்கள் நடக்குது. இது வியாதியிலேருந்து விடுபட்டு வெளியே வர்றதுக்கு உதவி நீங்கள் செய்யணும். அதை நீங்கள் செஞ்சு வெளியே வாங்கன்னா அவங்க அங்கேருந்து ஒரு ப்ரேயர் பண்ணிக்கோன்றாங்க. ஒரு ப்ரேயர் பண்ணினா எப்படி சரியாகும் உடம்பு பிரச்சனைக்கு? அதை நாம் கெடுத்த உடம்பை நாம் அதிலேருந்து மீட்கணுமா இல்லையா? மீட்ட பிறகு கடன் ஏன் வந்தது? ஏதோ அவசரத்தில் வாங்கிட்டோம். இப்போ வருமானம் இல்லை, வேலை வேணும். வேலையில் வர வருமானம் பத்தலைன்னா கூடுதலாக வேலை செய்யணும். கூடுதல் வருமானம் வந்து செலவே இல்லாமல், செலவையே தவிர்த்து ஒழுங்காக கடன் அடைக்கிற வேலையை செய்தால் கடன் அடைய போது. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு ஒன்று வேணும் இல்லை, தீர்வை தேடணும் இல்லை. தீர்வு தான் நம்ம வந்து இப்போ முக்கியம். அந்த தீர்வை காதில் வாங்கி அதுக்கான முயற்சிகள் எடுக்கிற போது இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். இறைவன், கடவுள், பக்தி, சுவாமி இப்படி நாம் நம்புறதெல்லாம் என்னென்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டு, நமக்கு ஒரு டைமிங்லேயும் ஹெல்ப்பு, நமக்கு ஒரு சூழ்நிலை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நாம் பயன்படுத்திக்கிறது என்னென்னா, நாம் என்ன செஞ்சால் சரியாகுமோ அந்த முயற்சியை எடுக்கணும். ஆனால் அந்த முயற்சி எதுவுமே எடுக்காமல் எனக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சரியாயிடும்னு கோயில் கோயிலாக சுற்றிட்டுருக்குறோம். கோயிலுக்குள் இருக்கிற சுவாமியின் மீதான நமக்கான பக்தியில் நமக்கு ஒரு கிளாரிட்டி, தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவை கொண்டு வாழ்க்கையை சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். இதை சரியாக புரிஞ்சுக்கணும். அதனால் சாவித்திரி கோயிலுக்கு வந்தும் பிரச்சனை தீரலன்னு சொல்ல முடியாது. இங்கே வந்தால் என்ன பண்ணணும்னா மீண்டும் வந்து உக்காந்து அங்கே வந்து அனலைசிஸ் பண்ணணும். தனக்கு நடந்த தவறுகளை ரியலைசேஷன் பண்ணணும். இதுக்கு தீர்வு சொல்லி தரும்போது கேட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த பர்பஸாக சாவித்திரி கோயிலுக்கு வந்தோமோ அந்த விஷயம் சால்வ் ஆகிறத பார்க்கலாம். எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. கேட்கணும், ஃபாலோ பண்ணணும், ரிசல்ட் கை மேலே. ஆனால் ஃபாலோ பண்ணுறதுல கொஞ்சம் சுணக்கம் இருக்குது, கொஞ்சம் ஐடியா இல்லாமல் இருக்காங்க. அதனால் அடுத்த சண்டே சாவித்திரி கோயிலுக்கு வாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உட்காந்து அதுக்கு உரிய கைட் பண்ணுறோம். சிக்கல்லேருந்து வெளிவரத்துக்கு 100% உத்தரவாதமும் தரோம். அதனால் தன்னை உணர்ந்தால் நம் கர்மத்தை கரைத்து விடலாம் அப்படின்னு உறுதியாக நம்பலாம்.
உண்மையிலே இதெல்லாம் மிஸ் பண்ணாம வாழ்க்கையில நீங்க சொல்ற அந்த கைட்னஸை நாங்க கெட்டியா பிடிச்சிக்கணும்னா வாழ்க்கையில எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்றதையும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவல்லேருந்து சொல்லுங்க சார்.
பாண்டிச்சேரி ஆசிரமத்தில் 1949 வாக்கில் பகவான் இருக்கும்போது நைட்டில் 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் உட்காந்து தியானம் பண்ணுற பழக்கம் இருந்திருக்கு. 12 மணிக்கு மேலே ஒரு 1:45க்குள்ளே தியானங்கள் நடக்கும். ஒரு நாள் நைட்டு 11 மணி இருக்கும். நிறைய ஆசிரமவாசிகள்லாம் கீழே கிரவுண்டில் பேஸ்மெண்ட் நிறைய மக்கள் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. Annai தானே ஆர்கனைஸ் பண்ணி தியானத்தில் எல்லாரையும் கூட்டாக பண்ணுவாங்க. இதோ வந்துடுறேன் அப்படின்னு ஒரு இடத்துல போய் ரிலாக்ஸாக உட்காந்தாங்க. 11 மணிக்கு ஆரம்பித்தவங்க சமாதி செயல உள்ள டீப்பாக ஆழத்தில் போயிட்டாங்க தியானத்தில். டியூமன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மதர்கிட்ட போய் கிட்ட குரல் கொடுத்து பார்க்குறாரு, ஒன்றும் அசைவே இல்லை. அவருக்கு எதுக்கும் பகவான் அரவிந்தர்கிட்ட போய் இதை பற்றி சொல்லலான்னு நேராக போகிறாரு. ரொம்ப அடிக்கடி போகிற பழக்கம் வேறு இல்லை. இருந்தாலும் போயிட்டு, பிரபு Annai மையமாக ஒரு இன்னைக்கு தியானம் பண்ணுற சூழ்நிலையில் Annai ஆழ்ந்த தியானத்தில் போயிட்டாங்க, எழுப்ப முடியல. அப்படியா, அவங்க எல்லோரும் இன்றைக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அவர் வெளியே வந்துட்டு இவங்களை எல்லோரும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலான்ற நேரத்தில் எதுக்கும் மதர் திரும்ப கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. மதர் மதர் மதர்னு சொல்கிறார் இந்த மாதிரி தியானத்துக்கு. பகவான் அரவிந்தர் என்ன சொன்னார்னா, மக்களை அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு 5-10 நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணு, அவங்க சமாதி நிலையிலேருந்து மீண்டு வரத்துக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தியானம் கண்டினியூ பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீ அனுப்பிச்சிடுன்னு சொல்லியிருந்தார். இப்போ என்னாச்சு, இங்கே 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்லை, எவ்வளோ நேரம் இருந்தாலும் Annai எழுந்திருக்கிற மாதிரி தெரியல. அப்புறம் மறுபடியும் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அவங்க எல்லாரையும் இனிமேல் Annai அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். அனுப்பிச்சிட்ட பிறகு Annai திடீர்னு எந்திரிச்சு, ஐயோ எல்லாரும் மெடிடேஷனுக்கு காத்துட்டுருப்பாங்களே அப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடியாராங்க Annai ஹாலுக்கு. வந்து பார்த்தா யாருமே இல்லை, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, இந்த மாதிரி பகவான்கிட்ட கேட்டப்போ அவங்க மெடிடேஷனில் இருக்கிறனால நீங்கள் எல்லோரும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டாரு, அதே மாதிரி நாங்கள் சொல்லிட்டேன்னு சொல்லி தீமன் சொன்னார். அதுக்கப்புறம் தான் அன்னைக்கு இன்னொரு ஞாபகம் வருது, ஐயோ பகவானுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே, 11 மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுவும் மறந்து போச்சு. அந்த ஆழ்நிலை தியானத்தில் மணி 1:45 ஆயிடுச்சு. உடனே சாப்பாடு எடுத்துக்கின்னு போகிறாங்க பகவான் ரூமுக்கு. எடுத்து போய் பிரபுவுக்கு கொடுத்து அவரை சாப்பிட வச்சு அவரை உறங்க வைக்கிறாங்க. பரிமாற வேலை முடிஞ்சு போச்சு. Annai வந்துட்டாங்க. Annai ஆழ்நிலை தியானத்துக்கு போனதுனால் தியானம் கட்டாயிடுச்சு, பகவான் சாப்பாடு லேட்டு. Annai ஆழ்நிலை போனதுனால் சாப்பாடு லேட்டாயிடுச்சுங்கிற விஷயத்தை பகவான் ஒரு இடத்தில் கூட அவர் மனம் கசங்கவில்லை. இதை தான் நீங்கள் கவனிக்கணும். அன்னைக்காக 3 மணி நேரம் காத்துட்டுருக்காரு, பெட்டில் உட்காந்துக்கிட்டு இப்படியே உட்காந்துட்டுருக்காரு. Annai எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு. வரும்போது கேட்கலாம்ல, என்ன மீரா இவ்வளோ லேட் ஆகிடுச்சு, எனக்கு பசி சாங்க முடியல, இவ்வளோ லேட் ஆகிடுச்சே, கேட்கலாம்ல. ஐயோ சாரி பிரபு, இந்த மாதிரி நடந்துருச்சு, இனிமேல் நடக்காதுன்னு அவங்க ரெக்வஸ்ட் பண்ணலாம்ல. இந்த ரெண்டு ஆர்குமெண்ட்டும் நடக்கலை. மதர் வந்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டாரு, படுத்துட்டார். ஏன் எதுக்கு எந்த விளக்கமும் பகவான் கேட்கலை. அன்னைக்கும் எந்த விதமான சஞ்சலமும் ஏற்படலை. இங்கே என்ன புரிதல்னா, பகவான் அன்னையை புரிந்து கொண்டார், Annai பகவானை புரிந்து கொண்டார். இருவர் அவதார சக்திகளும் மேற்கொண்ட யோகத்தில் எல்லாமே அனுசரணையாக நடந்தது. Annai செயலில் பகவான் எந்த காரணம் கொண்டும் எமோஷனுங்கிறதுக்கு இடம் கொடுக்க மாட்டார். ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்க மாட்டார். அப்படியே ஏற்றுக்கொள்வது தான் பகவானுடைய வேலை. அதனால் பகவான் இருந்த காலத்தில் Annai சமாதி நிலைக்கு போனாலும் அவர் திரும்பி வருகிற வரை ஆசிரமமே பொறுமையாக காத்திருந்ததுங்கிறதுக்கு இந்த வரலாறுலாம் நமக்கு தெரிய வருது. இந்த என்லெஸ் காமுங்கிற பகவானுடைய பொறுமை நமக்கும் இருந்ததுன்னா இந்த உலகத்தில் எல்லா அதிர்ஷ்டமும் நமக்கும் உண்டு. வானலாவ நம்ம வாழ்வை உயர்த்துறதுக்கான அதிர்ஷ்டம் வேணும்னா பகவானுடைய பொறுமையை நாமளும் கற்றுக்கணும்.
Annai நிஜமாவே அன்னையாகவும் தாயாகவும் பகவானுக்கு செய்த அந்த மிகப்பெரிய ஒரு தொண்டு, அதை பகவானும் குழந்தை போல ஏத்துக்கிற அந்த மனசும் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார இந்த அனுசரிப்பும் இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய யோகத்தை அவங்களால சிறப்பா ஒரு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்ற ஒரு போராட்டத்துல அவங்க உண்மையிலே வின் பண்ணிட்டாங்க சார். இந்த அனுசரணை வந்து எங்களுக்கும் வரணுன்றது தான் நாங்கள் அன்னைக்கிட்டையும் பகவான்கிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயமெல்லாம் எங்களுக்கு சொல்லி புரிய வச்ச உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.